Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடி கூறுவதற்கு கட்டுப்படுவேன். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் பேட்டி. கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அரசியல் சாராத அறநெறியில் இருக்கின்ற ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தலைமையில் கொடிசியாவில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பலரும் பங்கேற்றனர் எனவும், அதற்கு நேரில் சென்று நன்றி தெரிவித்துவிட்டு வந்துள்ளேன் எனவும் தெரிவித்தார். போதைப் பொருளை பொறுத்தவரை இந்தியாவின் எல்லைப் பகுதிகளில் பிரச்சினை இருந்து வருகிறது என கூறிய அவர், எல்லைப் பகுதிகள் மூலம் போதைப் பொருட்கள் இந்தியாவிற்குள் வருகிறது எனவும், தற்பொழுது உள்ளூரிலேயே போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்பவர்கள் உருவாகின்றார்கள் என்றார். இதனை கட்டுப்படுத்த அரசியல்வாதிகள், அரசு மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதே சமயம் தந்தை தாய் கண்காணிப்பை பலப்படுத்த வேண்டும் எனவும், பலரும் ஒன்றிணைந்து பேச வேண்டிய விஷயம் இது, இல்லையென்றால் ஒரு தலைமுறை அழிந்துவிடும் என கூறினார். ஜாபர் சாதிக் குறித்தான கேள்விக்கு 2013ஆம் ஆண்டு ஜாபர் சாதிக் மற்றும் சிலர் கைது செய்யப்பட்டனர் எனவும், தற்பொழுது தேசிய அளவில் ட்ரக் கிரிமினலாக உருவாகியுள்ளார்கள் எனவும் கூறினார். மேலும் ஒருவர் மீது போதைப்பொருள் வழக்கு இருந்தால் காவல்துறை அவரை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். ஜாபர் சாதிக் டிஜிபியிடம் அவார்டு பெறுகிறார். திமுகவினர் அவர்களுக்கு நண்பர்களாக இருக்கின்றார்கள். அமைச்சருடன் புகைப்படங்கள் எடுக்கிறார். ஜாபர் சாதிக் இன்று வந்த புதிய மனிதர் அல்ல. 2013ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட அவர் இந்த 11 ஆண்டுகளில் விஸ்வரூபம் எடுத்து பல்வேறு நாடுகளுக்கு சென்று வருகின்றார். கோவையில் ஒருவர் சூசைட் பிளாஸ்ட் செய்கிறார் என்றால் அவர் தமிழ்நாடு அரசின் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறார். அவரை காவல்துறை கண்காணிக்கவில்லை என்பதால் அவ்வாறு மாறுகிறார். இப்படி இருந்தால் தவறு எங்கிருக்கிறது என கேள்வி எழுப்பினார். இதற்கு முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் எடுக்க வேண்டும். அவர்தான் உள்துறை அமைச்சர், இந்த பொறுப்பும் அவரிடம்தான் வரும். இவர்கள் எல்லாம் ஏதோ புதிதாக உருவாவதில்லை. போதைப்பொருள் விழிப்புணர்வு ஏற்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். வருகின்ற 7, 8 தேதிகளில் தென்காசியில் நிகழ்ச்சி ஒன்றை இதுகுறித்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது குறித்து அரசியல் செய்ய வேண்டும். அப்படி அரசியல் செய்தால்தான் மக்களுக்கு தெரியும். அதே சமயம் சமுதாய அக்கறையுடன் இதனை சரி செய்ய வேண்டும் எனவும் எண்ணுகிறோம் என்றார். சீமான் என்னை பற்றி என்ன பேசினார் என்று தெரியவில்லை எனவும், அவருடைய சின்னம் வேண்டுமென்றால் முதலில் சீமான் அதற்கு அப்ளை செய்திருக்க வேண்டும். அதை அவர் செய்யவில்லை. அதற்கு காரணம் கேட்டால் சென்னையில் வெள்ளம் வந்ததை காரணம் காட்டுகிறார். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சீமான் இருந்தால் அந்த சின்னம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. அவரை அப்ளை செய்ய வேண்டாம் என்று நான் ஏதேனும் கூறியிருக்கின்றேனா? ஆனால் வேறொரு கட்சி அப்ளை செய்து அந்த சின்னத்தை பெற்றுவிட்டார்கள். அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் கட்சி சின்னம் ஒதுக்கப்படாததற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையம் இதில் கூறியிருப்பது சரிதான் என்று கூறுகிறது. ஆனால் என் அப்பன் புதருக்குள் இல்லை என்பது போல் சீமான் என் மீது பழி போடுகிறார்.
அவரது தொண்டர்கள்தான் சீமான் மீது கோபப்பட வேண்டும். சீமானுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்றால் என்னவென்று தெரியுமா என்று கூட தெரியாமல் எதற்கெடுத்தாலும் அண்ணாமலைதான் காரணம் என கூறுகிறார் என்றார். பெரிய கருப்பு பேசியது குறித்தான கேள்விக்கு மோடியின் நகத்தில் உள்ள தூசுக்கு சமம் இல்லை என்று நான் நேற்றே கூறியிருக்கிறேன். காலம் காட்சிகள் மாறும் பொழுது அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை 39 தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் உள்ளது. அந்த பணிகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லை. மோடி என்ன சொன்னாலும் அதற்கு கட்டுப்படுவேன். திருச்சியில் IJK கட்சி பொதுக்கூட்டத்தில் கூட்டம் வராதது குறித்த கேள்விக்கு அதனை அந்த கட்சியில்தான் கேட்க வேண்டும் என்று பதிலளித்து சென்றார்.
இல்ல, இப்போ மோடியை
சீமான் வந்து கடுமையா தாக்கி பேசியிருக்காரு.
என்னையவனே சீமான் அண்ணா?
ஆமா, தாமரை சின்னத்தை பறிக்காம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி கடுமையா தாக்கி இப்ப வந்து பேசிட்டு.
சரி, நான் ஒரு நிமிஷம். சீமான் அண்ணன் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்காக இப்ப நான் பதில் சொல்றேன். அண்ணே, சீமான் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய சின்னம் வேண்டும்னா முதல்ல அப்ளை பண்ணணும். அப்ளையே பண்ணல. என்ன காரணம் சொல்றாரு? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அதனால அப்ளை பண்ண மறந்துட்டேன்னு சொல்றாரா? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அப்ளை பண்ண மறந்துட்டேன். அண்ணே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா சீமான் அண்ணன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. 6% வாக்கு, 2 சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது 25 எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்றதுக்கு அந்த விண்டோல அப்ளை பண்ணணும். சீமான் அவர்கள் அந்த விண்டோல அப்ளை பண்ணல. அண்ணாமலையா சீமான் அண்ணன் வீட்டுக்கு போய் கையை பிடிச்சு, அண்ணே நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்க நான் சொன்னேன்னா, அவ்வளவு விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல. இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காததற்கும் என்ன சம்பந்தம்? இவர் அப்ளை பண்ணியிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். First come first serve. Okay. ரெண்டாவது, டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சி போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றாங்க, தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கக்கூடியது சரிதான், ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்க அப்ளை பண்ணல, கேட்டா நீங்க மறந்துட்டேன்னு சொல்றீங்க, இன்னொரு கட்சி அப்ளை பண்ணிருக்கு, அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அதை தாண்டி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறல? ஏன் நீங்க 6% வாக்கு பிளஸ் 2 அசம்பிளி கேண்டிடேட், வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா, இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சீமான் அண்ணன் எம் மேல பழிய போறார். தொண்டர்கள் நியாயமா சீமான் அண்ணன் மேல கோவப்படணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அது சீமான் அண்ணன் தவிர என் தவறானே? சீமான சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவரு பொறுப்பு. அவர் அதை செய்யாம எனக்கு சம்பந்தமே இல்லாம எம் மேல எதுக்கு பழிய போறாருன்னு?
அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும். அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா? இந்த ப்ரொசீஜர் தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்னன்னு தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எதுவுமே இல்லாம அண்ணாமலை முதல்ல மோடியை திட்டுவாரு, இப்ப புதுசா அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் என்னென்ன. ஆனால் சீமான் அண்ணன் அவர்கள் மீது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை இருக்கு. காரணம் தனியா நிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணாம, அப்ளையே பண்ணாம எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கன்னு?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்பொழுது ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் புகைப்படங்கள் யூஸ் பண்றது வந்து பாஜக ஒரு சித்திரமான செயல்னு சொல்லி வெக்கமா இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்டு காட்டமா பேசிட்டாரு.
இப்ப பதிவு பண்ணிருக்காரு.
அண்ணே, பேசுறவங்க பேசிட்டு தாங்கண்ணே இருப்பாங்க. பேசுறவங்கள நீங்க ஸ்டாப் பண்ண முடியாது. என்னைக்கு இவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேனா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தலைவர்களை வைத்து அவர் பேசுவது கிடையாது. நீங்க சொல்ற கட்சியா இருக்கட்டும், இன்னொரு கட்சியா இருக்கட்டும், 1967 இவர் வந்தாங்க, 1949 அவங்க வந்தாங்க, 53 இவங்க வந்தாங்க, மக்களுக்கு அதெல்லாம் வெறுத்து போச்சு. நீங்க இன்னைக்கு யாரு தலைவர் அவங்கள பத்தி பேசுங்க, அவர்களுடைய மாண்பை பத்தி பேசுங்க. நாங்கள் மோடி அவர்களை பத்தி பேசுறோம். மோடி அவர்கள் ராஜாஜி ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க, நல்லது செய்யும் பொழுது பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவர்களுடைய கடந்த ஒரு வருட கால ஸ்பீச்சை நீங்க தமிழ்நாட்டிலே பாருங்க, எல்லா விஜயகாந்த் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க. ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியில விஜயகாந்த் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க. பல்லடத்துல புரட்சி தலைவர் அவர்களை பத்தி, ஜெயலலிதா அம்மையாரை பத்தி பேசியிருக்காங்க. எல்லா இடத்துலயும் எல்லா தலைவரும் பேசுறாங்க. இப்ப விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசுறாங்கிறதுக்காக தேமுதிக கோவப்பட முடியுமா? அவருடைய பண்புகளை சுட்டி காட்டி இருக்கின்றோம். புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை, புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை சுட்டி காட்டி இருக்கின்றோம். ராஜாஜி ஐயாவுடைய பண்புகளை சுட்டி காட்டி இருக்கின்றோம். காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடி இருக்கின்றோம். அது எங்களுடைய கடமை. ஏன்னா ஒரு தேசிய கட்சி தேசிய பார்வையாக பார்க்கும். இந்தியா முழுவதுமே அந்தந்த தலைவர் அடையாளம் காட்டும். அதை விடுங்கண்ணே, PV Narasimha Rao ஐயாவுக்கு பாரத் ரத்னா கொடுக்கிறோம். காங்கிரஸ் கட்சி கோச்சிக்க முடியுமா? இதே லாஜிக்கல் நான் பேசுறேன்.
ஆனா அவரு
சரண் சிங் அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்கிறோம். அதனால் இவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, யாரும் ஓட்டுக்காக செய்யல. உங்க கேள்விக்கு வராங்கண்ணே, அந்தந்த தலைவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள் மன்றத்திலே வைத்திருக்கின்றோம். அது பாரதிய ஜனதா கட்சி. இல்ல எங்க தலைவரை பத்தி பேசிட்டாங்க ஓட்டுக்காக பேசுறாங்க, இது முட்டாள்தனமான வாதம். அப்படி யாராச்சும் நினைக்கிறாங்கன்னா, PV Narasimha Rao அவரை பத்தி நாம கொடுக்கிறோம், பாரத் ரத்னா கொடுத்திருக்கின்றோம் என்றால் காங்கிரஸ் ஓட்டு வேணும்னாங்க நான் கொடுக்கிறோம்? கண்டிப்பா கிடையாது. PV Narasimha Rao அவர்களை காங்கிரஸ் மறந்துட்டாங்க, கௌரவப்படுத்துறோம். சரண் சிங் அவர்களுக்கு கொடுக்கிறோம், என்ன அர்த்தம்? பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்கிறோம். பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய 10 பாரத் ரத்னா பாருங்க, 10 கொடுத்துட்டோமானே, 10 வருஷத்துல 10 பாரத் ரத்னா கொடுத்திருக்கோம். பிரணாப் முகர்ஜி அவர்கள், நரசிம்மராவ் அவர்கள், நம்ம கட்சியில இல்லாதவங்களை கொடுத்து கௌரவப்படுத்துறோம். இத்தனைக்கும் நீங்க அரசியல பாத்தீங்கன்னா போட்டி கட்சிகள். காரணம் என்ன? அவர்களுடைய மாண்பையும் பண்பையும் மக்கள் மன்றத்துல வைக்கிறோம். அதுக்காக காங்கிரஸ் கட்சி ஒரு பிரஸ் மீட் வச்சு நீ நரசிம்மராவ் போட்டோவும் நீ வந்து பிரணாப் முகர்ஜி போட்டோன்னு சொன்னா எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ அது போன்ற அபத்தமான கருத்துக்கள் தான் இந்த கருத்து.
எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசுறதுல ஒண்ணு தவறுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பிஜேபி பேனர்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்களை பயன்படுத்தி அப்ப தவறு நீங்க கருது.
எந்த பிஜேபி பேனர் யாருன்னு பயன்படுத்துறாங்க?
புதுச்சேரி நிறைய பிரச்சாரத்துல வச்சிருக்காங்க.
ஆனா ஒரு நிமிஷம், நான் எங்க இதுல நாங்க பயன்படுத்த மாட்டோம். ஆனா உறுதியா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம். புதுச்சேரி பத்தி நான் பேச முடியாது, பேசக்கூடாது. அது நீங்க புதுச்சேரியினுடைய தலைவரை பேசணும். நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். காமராஜர் ஐயாவுனுடைய புகழை நாம பாடுறோம் அப்படிங்கறக்காக காமராஜர் ஐயாவுனுடைய புகைப்படம் பாரதிய ஜனதா கட்சி பேனர்ல இருக்காது. ஆனா காமராஜர் ஐயாவை மதிக்கிறோம். ஓ, இந்த கேள்வி தான் கேட்டீங்களா? கேள்வி எனக்கு புரியல, சாரி.
இல்ல, நான் கேட்டது.
அதே போல ராஜாஜி ஐயாவை பத்தி நாங்க பேசுறோம், மக்கள் மன்றத்துல வைக்கிறோம்னா அந்த பேனர் இருக்காது. தமிழகத்துல மிக தெளிவாக இருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டர்ல இருக்கும். ஒருவேளை அண்ணே புதுச்சேரியில் இருக்குன்னா நீங்க தயவு செஞ்சு புதுச்சேரி கேட்கணும், அந்த மாநில தலைவர் நீங்க கேட்கணும்.
பிற மாநில பிஜேபி ஆட்சி வந்து புகழ்ந்து பேசும் பொழுது
அண்ணே வந்து 5 மினிட்ஸ் முடிச்சிட்டேன்.
பிற மாநில பிஜேபி செயல்பாடுகளை பேசுறீங்க அப்படிங்கும்போது இந்த கான்ட்ரவர்ஷியலான விஷயம் நீங்க பேசுறீங்க.
அண்ணா இது கான்ட்ரவர்சியா நான் பார்க்கல. அதாவதுண்ணே நான் சொல்றது தெளிவா புரிஞ்சுக்கங்கண்ணே. ஏன்னா நான் நரசிம்மராவிலிருந்து ஆரம்பித்து நான் அதான் டீட்டெயிலா பேசுறேன். பிரணாப் முகர்ஜி அவங்க கிட்ட போய், சரண் சிங் கிட்ட போய், ராஜாஜி ஐயாவை பத்தி எல்லாம் பேசுறேன். எல்லாம் மாற்று கட்சி, யாருமே பாரதிய ஜனதா கட்சி இல்ல. நிறைய முறை அவங்களோடு தேர்தலில் பயணித்துக்கிறாங்க, எதிரியா இருந்திருக்கிறாங்க, ஆப்போசிட் சைட்ல இருந்திருக்கிறாங்க. நாங்கள் மாண்பை பத்தி பேசுறோம். அண்ணா தமிழ்நாட்டுல இந்த இடத்துல போஸ்டர் போட்டாங்க, தயவு செஞ்சு கவனத்துக்கு கொண்டு வாங்க, அது நடக்காது. புதுச்சேரியை பத்தி நான் எப்படி கருத்து சொல்றதுன்னு, நான் அதற்கு மாநில தலைவரால என் கண்ட்ரோல் இல்ல. தமிழ்நாட்டுல எதுக்கு நடந்தாலும் பொறுப்பு நான் மாநில தலைவர் என்கின்ற முறையில. யாராச்சும் போஸ்டர் போட்டா சஸ்பெண்ட் பண்ணுவேன், நான் கேட்பேன், ஏதை பண்றேன்னு நான் கேட்பேன். புதுச்சேரியை தயவு செஞ்சு நீங்க அங்கதானே கேட்கணும்.
ஆனா
அதனால நீங்க கேட்ட கேள்வி நான் புரிஞ்சுக்கல, நான் இதான் கேட்கேன்.
இல்ல, நான் ஜெயக்குமார் அவருக்கு சொல்ற கேள்வி வந்து என்ன அப்படின்னா, பாஜக தமிழகத்துல பேசுறதுக்கு தலைவர்கள் இல்ல, அதனால எங்களுடைய லீடர்ஸ் பேசுறாங்கன்னு.
அண்ணே அதுக்கு தான் நான் சொன்னேன், உங்க கேள்விக்கான பதில் தான். தமிழ்நாட்டுல மக்களுக்காக பணியாற்றி இருக்கக்கூடிய தலைவர்களை பல இடத்துல நாங்க பேசுறோம். அது வாக்குக்காக கிடையாது. ஒரு பிரதமராக தமிழக மக்களுக்கு அவர்களை பற்றி பேசுவது அவருடைய உரிமையாக நான் பார்க்கின்றேன். ராஜாஜி ஐயா, கர்ம வீரர் காமராஜர், அதுதான் பதிலுங்கண்ணா. அதுக்கு தான் வாக்குக்காக இல்லை, எங்களுடைய உரிமையாக பிரதமர் அவங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, MS Swaminathan ஐயாவுக்கு பாரத் ரத்னா நம்ம கொடுத்திருக்கோம். MS Swaminathan ஐயாவை அரசியலா பாக்குறோமா? இல்லை. MS Swaminathan அவர்கள் விவசாய பெருமக்களுக்கு செய்திருக்கக்கூடிய பணிகளுக்காக. அதனால் மற்ற கட்சிகள் பேசிட்டே இருக்கலாங்கண்ணே, அவங்க வாக்கு வங்கி கரையுது.
விஜய் இப்போ
யாரெல்லாம் இந்த தலைவர்களை ஃபாலோ பண்ணாங்களோ அவர்களுக்கே தெரியும், இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள் பாதையில செல்வதில்லைன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் ஒரு ஆத்திரத்துல, கோபத்துல, ஆதங்கத்துல இது போன்ற தலைவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கட்டும். எங்களுடைய நிலைப்பாடு இதுதான். போஸ்டர்ல ஏன் போட்டீங்க? தமிழ்நாட்டுல போட மாட்டோம், எங்களுக்கு தேவையும் கிடையாது. புதுச்சேரியில போட்டுருந்தா நான் பொறுப்பேற்க முடியாதுங்கண்ணா.
கட்சியை வளர்ப்பதுதான் என்னுடைய பணி, நிறைய பணிகள்
ஹிட்லர் அதான்.
அண்ணா கேள்வி,
இருக்குது. கட்சியை வளர்ப்பதுதான் பணி, நிறைய பணிகள் இருக்குது.
நான் போர்டிங் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை.
போர்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? நான் தான் கடைசியா தலைவா போர்டிங் க்ளோஸ் பண்ண.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை.
தலைவா சென்னை போகணும், லேட் ஆகி போச்சு. இருங்க, இது ஒண்ணு அண்ணா.
நீங்க
ஹிட்லர் என்ன இறக்கல, மோடி வழியில உயிரோட தான் இருக்காரு, நடமாடிட்டு இருக்காரு, பெரிய கருப்பன் சொல்லியிருக்காரு.
யாருண்ணே?
எப்படி பாக்குறீங்க?
அண்ணே நேத்து நான் சொன்ன பாருங்கண்ணே, மோடி ஐயாவுடைய நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு சமம் இல்லைன்னு சொன்னேன்லண்ணே. அது சொன்னதுக்கு அப்புறம் திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி அண்ணாமலை வரம்பு மீறி பேசுறாரு? அண்ணே நீங்க புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் பேசுனா வரம்பு மீறி பேசத்தான் நான் செய்வேன். அதனால் நீங்கள் சொன்ன பேரெல்லாம் நீங்க எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போறதில்லை, இங்கதான் இருக்க போறாங்க. அதனால் இந்த நேரத்துல ஆட்சி இருக்கு, காவல்துறை கையில இருக்கு, என்ன வேணாலும் பேசிக்கலாம். காலம் காட்சிகள் மாறும் பொழுது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்க பாத்துருங்க. எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது. தலைவா பிளைட் எடுத்துருவாங்க.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லைன்னு இதனால வந்து
நான் தான் கடைசி. அண்ணே, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உறுதியாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னாங்கன்னா, 39 தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் இருக்கிறது, பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லை. மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுகின்றேன். மோடி ஐயா என்ன சொல்றாங்களோ, மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன், அவர் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்பட போகின்றேன். நன்றி அண்ணா. திரும்ப டீட்டெயிலா பேசுவோம். நான் தயாரா சொல்லவே இல்லையே.
சிதறி கிடந்த
அப்படிங்கிற மாதிரியான இருக்குது.
அது ஐஜேகே காரங்களை கேட்கணும்னு. நான் விருந்தினர்.
சிதறி கிடந்த 28 கட்சிகளை ஒன்றிணைத்து
எல்லா கட்சி போன வாரம் சவுத் இந்தியன் ஃபார்வர்ட் பிளாக் போனேன், ஐஜேகே போறேன், அடுத்த வாரம் இன்னொரு கூட்டணி கட்சிக்கு போவோம். நம்ம ரூல், எந்த கூட்டணி கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநாட்டுல பங்கேற்க மாட்டாங்க. அந்த கட்சி தொண்டர்கள் மட்டும்தான் பங்கேற்பாங்க. அதனால அந்தந்த கட்சி கேள்விகளை அந்தந்த கட்சிக்கு தான் நீங்க கேட்கணும். பாரதிய ஜனதா கட்சியை பத்தி எங்கிட்ட கேளுங்க, பதில் நான் சொல்றேன். அண்ணே பல்லடம் எப்படி இருந்துச்சு, அண்ணே தூத்துக்குடி எப்படி இருந்துச்சு, அண்ணே திருநெல்வேலி எப்படி இருந்துச்சு, அண்ணே நாளைக்கு சென்னை எப்படி இருக்கும், அதற்கு பொறுப்பு நான்.
சிதறி கிடந்த 28 கட்சிகளை ஒன்றிணைத்து இன்னைக்கு பாஜக சிம்ம
அண்ணே நான் தான் கடைசி, கடைசி
கூப்பிட்டே இருக்காங்க.
சொப்பனமா இருக்காரு சொல்லி ஸ்டாலின் பெரிய கருப்பன் சொல்லியிருக்காரு.
தலைவா 3:50 பாருங்க, பிளைட் எடுத்துட்டு போயிருவாங்க. இப்படி பண்ணா நீங்க எப்படி பண்ண, எப்படி பண்ண, எப்படி
28 கட்சிகளை நான்.
அண்ணா, ஃப்ளைட்டு டைம் ஆயிடுச்சு.
அண்ணே சென்னை இறங்குனா இந்த ரிப்போர்ட் அங்க இருப்பாங்க.